மார்கழி மாத ஆருத்ராவோட திருவாதிரை களி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் வளவு பயத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பச்சரிசி நல்லா பொரிஞ்சு வரா மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பயத்தம்பருப்பு பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வறுத்து ரெண்டுத்தையும் ஆற வச்சுக்கணும். நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆற விட்டு அரைக்கணும். நம்ம வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அரிசி அதில் 2 மடங்கு இன்னும் கூட தண்ணி ஊற்றணும். நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏலக்காய் தூளும் தேங்காய் துருவலும் இப்போயே போடணும். நான் தேங்காய் துருவல் பின்னாடி சேர்த்துட்டேன், நீங்கள் இப்போயே சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நர நரப்பாகவும் ரொம்ப இல்லாமல் சாஃப்டாகவும் ரொம்ப இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில், இந்த பக்குவத்தில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கொதிச்ச அந்த வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, இன்னும் கூட தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து இந்த பொடியை போட்டு நல்லா வந்து லம்ப் இல்லாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. கிளறி விட்டுட்டே இருக்கும் போது அந்த கட்டி கட்டியாக பிடிக்கிறது இல்லாமல் இருக்கும். இன்னும் கொதிச்ச அப்புறமா நம்ம வந்து ப்ரெஷர் பேனில் இதை தூக்கி வச்சு ஒரு 4 விசில் வந்து விட போகிறோம். ஒரு பாத்திரத்தில் வச்சு மேலே லிட் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம எப்பயும் போல் குக்கர் விசில் விட்டுக்கலாம். சைமல்டேனியஸாக சைடில் பார்த்தீங்கன்னா நான் நெய் முந்திரி வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் குக்கரில் ஏற்றும் போதே தேங்காய் துருவல் போட்டுட்டேன். இந்த டைம் போடுறதுக்கு பதில் அப்போ போட்டிங்கன்னா ஃப்ளேவர் என்ஹான்ஸ் ஆகும், அதுக்கு தான் சொல்கிறேன். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ களி வந்து பார்த்திங்கன்னா அந்த களி கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்திருக்கும். வெந்த அப்புறம் அப்போ தண்ணியாக இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா வெந்து வந்தது. ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. வெல்லத்தோட கலர் பொறுத்து தான் களியோட கலர் மாறுபடும். நீங்கள் பயப்பட வேண்டாம். சில வெல்லம் வந்து இந்த மாதிரி டார்க்காக இருக்கும், சில வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டு கலர் லைட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்த முந்திரியை இதில் எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். கிளறி விட்டு நம்ம லிட் போட்டு திரும்ப மூடிடணும், தட்டு போட்டு லிட்டு போட்டு. ஏன்னா அந்த வாசம் வந்து நல்லா அதில் இறங்கி கொஞ்சம் புழுங்கும் அந்த சூட்டோட. அப்போ இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வந்தது களி கன்சிஸ்டன்சி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இது ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வெல்லம், 4 டம்ளர் தண்ணி, இது சேர்த்தா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.